ஏ மனோகரண்ணா, என்ன ரெண்டு மூணு நாள் ஆளக்காங்களே,
ரெண்டு நாள் உடம்பு சரியில்லையா, வயிற்று போக்கு படுத்தாச்சு.
வயிற்று போக்கா? சரி, படுத்தாச்சா? அந்த அளவுக்கு ஆயிட்டா?
படுத்து கிடந்தா ஒரு ரெண்டு ரெண்டு ஊசி போட்டு நேற்று நீ வேலைக்கு வரேன்.
ஆ, டீ டிக்காசன் டிக்காசன்லாம் போட்டு எடுத்து வந்திருக்கு. நாராயணனும் ரெண்டு மூணு நாளாக வரலையே. நாராயணா, மனோகரனும் வரல, நீனும் வரல, ஒரு வாரமா என்ன ஆச்சு?
ஆ எங்களை கழிச்சு விட்டு கழிச்சு விட்டு வந்துட்டாங்க.
உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டதா சொல்ல கேள்விப்பட்டேன். இப்போ கழிச்சு விட்டாங்கக்கா.
உடம்பு நானும்
அவ அவருக்கு வயிற்று போக்கான், உனக்கு கல் டொடப்பான். சரியாயிட்டா?
சரி, ஆ ஒரு மாதிரி நல்ல பரவாயில்ல.
அப்படியா? கல்யாண வாசை கல்யாண வாசைன்னா என் மனுஷனை வயிற்றால போக வச்சுட்டியப்பா.
அவன் என்ன சொல்றான்னா, எல்லாருமே நம்ம கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தணும் ஆசைப்படுதான்.
ஆ, ஆசைப்படுதாரு, அதுக்குள்ளே படுத்துட்டாரு.
ஆமாம், படுத்துட்டு. ஆனால் இப்போ தேறிடுவான்.
என்னைக்கா? ஆ,
இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கு.
அப்படியா? அப்புறம் ரெண்டு வாரத்துக்குள்ள நம்ம குளுக்கோஸ் பவுடர் ஏதாவது ஒன்று கொடுத்து தேத்தணும், ஆளை தேத்தணும்,
கொடுத்து ஆளை தேத்தணும். தேத்தி ஒரு கல்யாணம் நல்லபடியாக கொண்டாடணும்.
கொண்டாடணும்.
எல்லாரும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும்.
ஆமாம், நமக்கு பார்ட்டி வைப்பார் இல்லையா? ஏன் வீட்டாளுக்கு தெரிஞ்சா என்னப்பா, பார்ட்டி தானே.
அந்தால அவர் எல்லாம் எல்லாபடியும் நல்லா இருக்கணும்.
ஆ, நல்லா இருக்கணும்.
அறுபது வயசு வரை எழுபது வயசு வரை நல்லா இருக்கணும்.
அடுத்து இன்னொரு அறுபதாம் கல்யாணம் முடிக்கணும்.
ஆமாம், என்ன அதுங்க முடிக்க வர ஆ முடிக்கும்.
முடிக்கணும், முடிச்சு தானே ஆகணும்.
ஆமாம், ஆளெல்லாம் இன்னைக்கு அவன் குணமாய் வந்து பெரிய நல்ல விஷயந்தான்.
ஆ தான் சரி, ரைட்டு.
ஆமாம், அதனால் நம்ம குடும்பம் நம்ம குரூப்லேயே ஒருத்தன் அப்படி உடம்பு இருக்கும், நம்ம கொஞ்சம் மனக்கவலை இருந்து இப்போ அவனை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
சரி, வாழ்க வளமுடன். இந்த வந்துட்டார், முந்தி முந்தி போவார், இப்போ பிந்தி பிந்தி கிடக்காரு.
ஆமாம், பிந்தி பிந்தி கிடக்காரு.
காரணம் உடல்நிலை சரி.
உடல்நிலை சரி.